வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதிதாக ஃபோர்ஸ் பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கோ நண்பர்களே. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நம்ம நண்பர்களே. நம்ம சேனலை பார்க்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா பல்வான் தயாரிப்பான மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2017 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா 2200 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குதுங்க. ஒரிஜினல் டயர் தாங்க வண்டியில் இருக்கிறது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓனர் 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் ஓனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குது, என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவி நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.